நம்ம வாழ்க்கையில் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கணுமா? இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. Welcome to Yummy Spicy Tamil Kitchen. நாம் காலையில் வீட்டில் எந்திரிச்ச உடனே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள்னு சொல்லிட்டு நம்மளோட முன்னோர்கள் வந்து வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. இதன்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமையில வருங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துலையுமே வந்து வெற்றிகள் கிடைக்கும். நம்ம போகிற இடம் எல்லாமே பாருங்களேன், நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வ சக்தியோட அருள் கிடைக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில் நம்ம எழுந்திருக்கிறோம் இல்லையா, எழுந்த உடனே பாருங்களேன் நம்ம ஃபோன் வந்துட்டு பார்க்குறத அவாய்ட் பண்ணிடணுங்க. அதில் ஒரு சிலர் வச்சுருக்காங்க, ஒரு சிலர் வந்து குடும்ப போட்டோ வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெய்வங்களை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு தெய்வங்களையோ இல்லை நம்ம குடும்பத்தோட படத்தை வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம தாராளமாக பார்க்கலாங்க. நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களை, நம்ம பிள்ளைகளை, கணவனை, மனைவியை இந்த மாதிரி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் நாம் வந்துட்டு கட்டாயமாக பார்க்கலாம். அடுத்து வந்துட்டு ஒரு சிலர் வந்து தெய்வங்களை வந்துட்டு ஸ்க்ரீன் இதில் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருந்தாலும் தாராளம் பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் பெண்கள் காலையில் எந்திரிச்ச உடனே கட்டாயம் வந்துட்டு குளிச்சிடணுங்க. உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் மெனக்கட்டிங்கனாலே இது வந்துட்டு சாத்தியம்தாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் தனியாக ஒதுக்குனீங்கனாலே போதும். நீங்கள் க குளிச்சுட்டு ஈஸியாக வந்துட்டு நீங்கள் அந்த நாளை வந்து நீங்கள் பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்லா இருக்கும், எவ்வளோ சுலபமாக ஆரம்பிக்கலாம். அடுத்து பாருங்கள், அன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நன்மையாக நடக்கிறத பார்க்க பார்க்கலாங்க. நம்ம இப்போ காலையில் எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாலே அன்றைக்கி பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்குன்னே நம்மளுக்கே தெரியாது. அதனால் பாருங்கள், நீங்கள் எந்திரிச்சிட்டு போயிட்டு பூஜை அறையில் அழகாக ஒரு விளக்கே, விளக்கு, அதாவது ஒரு விளக்குன்னு சொல்கிறேன் நான். பொதுவாக நம்ம ஒரு மூன்று விளக்கு குறைந்ததை ஏற்றுவோம் இல்லையா, விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஏதாச்சும் நைவேத்தியம் வச்சுட்டு தீப தூபம் காட்டிட்டு அடுத்து நீங்கள் வந்துட்டு வேலையை பார்க்க போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரவே வராது, எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்கள் கிட்டத்தில் கூட நெருங்காது. நடக்கிறது எல்லாமே பாருங்களேன் நல்ல விஷயங்களாக நடக்குங்க. சில சமயங்களில் நம்மளுக்கு கிரக பெயர்ச்சிகள் சரியில்லாத காரணத்தால் கூட நம்மளுக்கு வந்துட்டு சில மோசமான விளைவுகள்லாம் நடக்கும். இப்போ நம்ம வீட்டை விட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னால் பத்திரமா வந்து வீடு சேருவோமா அப்படின்னு சொல்லி தெரியாது. அதனால் பாருங்கள், இந்த முறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் வாங்க உங்கள் வாழ்க்கை முழுக்கவே உங்களுக்கு வந்து வெற்றிகள் வருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நம்ம காலைல தூங்குறோம் இல்லையா, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சிங்க அப்படின்னு சொன்னாலே குளிச்சுட்டு ஒரு சுலபமாக ஒரு சின்னதாக ஒரு பூஜையை பண்ணிவிட்டு அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய பால் காய்ச்சிட்டு அடுத்து சமைக்க வேண்டிய வேலையெல்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாங்க.
அடுத்து ஒரு சிலர் பாருங்கள், இந்த மொபைலில் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மொபைலில் பாருங்களேன், நியூஸ் எல்லாமே நல்ல நியூஸாக வரும்னு சொல்ல முடியாது. நிறைய மனசை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்கள், நியூஸ் இதெல்லாமே வரும். அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு அதில் இருக்க உங்கள் குடும்ப ஃபோட்டோ, அடுத்து வந்து தெய்வ படங்களோட ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு மொபைலை ஆஃப் பண்ணி வச்சுட்டு எந்திரிச்சு நீங்கள் பார்க்க வேண்டிய வேலையை பார்க்கலாங்க. நைட்டு ஃபுல்லாக நம்ம ஒரு நல்ல அமைதியாக நம்ம மூளையும் சரி மனசும் சரி நல்ல ஒரு ஆழ்ந்த தூக்கம் தூங்கியிருப்போம். நல்ல ஒரு நிலைமையில் இருக்கும்போது நம்ம இது மாதிரி செய்திகளையோ இது மாதிரி விஷயங்களை எந்திரிச்சோன்னு கேட்டோம் அப்படின்னு சொன்னாலே அன்றைக்கி பொழுது ஃபுல்லாகவே ஒரு மன உளைச்சலோடு இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காலை தரையில் வைக்கும் போதே பாருங்களேன், நம்மளோட குலதெய்வத்தை, விநாயகரை ஃபஸ்ட்டு விநாயகரை, அடுத்து வந்து குலதெய்வத்தை, அடுத்து வந்து நம்ம இஷ்ட தெய்வங்கள், இஷ்ட தெய்வம்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்கலாம். இந்தந்த தெய்வமெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் இருக்கலாம். அவங்களெல்லாம் மனசில் நினச்சிக்கிட்டு அந்த கட்டிலை விட்டுட்டு கீழே காலை வைக்கணுங்க. இல்லை பாயில் நீங்கள் படுத்திருக்கீங்களா, எந்திரிச்சு நீங்கள் தரையில் கால் வைக்கும் போதே அவங்கள மனசில் நினச்சிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு நீங்கள் தான் கூட இருந்து நல்லபடியாக வழிநடத்தி கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு, நீங்கள் வந்துட்டு ஒரு சிலர் வந்துட்டு மாதவிடாயாக இருக்கும்போது வேண்டிக்கலாமா, இல்லை நாங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்னா வேண்டிக்கலாமா, தாராளமாக வேண்டிக்கலாங்க. வேண்டிக்கிறதுக்கு மனசுக்குள்ளே வேண்டிக்கிறதுக்கு ஒரு தடையும் கிடையாதுங்க. அதனால் பாருங்கள், நீங்கள் தாராளமாக வந்து வேண்டிக்கிட்டு அதுக்கு பின்னாடியே நீங்கள் தரையில் கால் வைக்கணுங்க. கால் வச்சுட்டு போயிட்டு டக்குன்னு போய் குளிச்சுட்டு டக்குன்னு ஒரு சின்ன பூஜையை பண்ணிவிட்டு அடுத்து வந்து நீங்கள் கிச்சனில் போய் வேலையை பார்க்கலாம். நாம் வந்துட்டு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்திரிச்சா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சாத்தியம்தாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எப்போவுமே பாருங்களேன், இந்த பூஜை அறையில் மகாலட்சுமி படம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே அது முன்னாடி இது மாதிரி பச்சை கலர் சிவப்பு கலர் வளையல், கொஞ்சம் வந்துட்டு பச்சை கற்பூரம், இது எல்லாமே ஏலக்காய், இது எல்லாமே வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லது. மஞ்சள் குங்குமம், சந்தனம் குங்குமம், இது எல்லாமே இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் வீட்டில் பூ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இத்தனோடு பூனாலும் தலையில் பெண்கள் வந்து வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த வேலையில் பார்க்க ஆரம்பிக்கலாங்க. நீங்கள் இந்த மாதிரி செய்கிறதுனால அன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தி உங்களை ஃபுல்லாக ஒரு கவசம் மாதிரி, நம்ம கண்ணுக்கு தெரியாது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நவீன உலகத்தில் அது வந்து ஆறான்னு சொல்லுவாங்க. அந்த சக்தி வந்துட்டு உங்களை சுற்றி இருக்கும், உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அது உங்கள் கண்ணுக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேரப்போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு செகண்டில் வந்துட்டு உங்களை காப்பாற்றும். நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ஏதோ ஒரு பெரிய விபத்து, ஏதோ ஒரு வண்டியில் போயிட்டுருக்கீங்க, ஏதோ கீழே விழுந்துடுறீங்க, ஏதோ ஒன்று ஆயிடுதுன்னு பாருங்கள். அந்த செகண்ட் வந்துட்டு உங்களுக்கு பெருசாக எதுவும் ஆகாமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன காயங்களோடையோ இல்லை காயமே இல்லாமையோ நீங்கள் வந்து காப்பாற்றப்பட்டிருப்பீங்க. உங்களோட கிரக பயிற்சினால் உங்களோட நேரம் சரியில்லாதனால கூட அந்த உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கணும்னு இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய பாதிப்பே இல்லாமல், சில சமயங்களில் சுத்தமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த தெய்வ சக்தி உங்களை வந்து காத்து நின்றுருக்கும்.
எனக்கெல்லாம் நிறைய முறை இந்த மாதிரி நடந்திருக்குங்க. நிறைய முறை நான் நிறைய ஆக்சிடெண்ட் இதில் இருந்தெல்லாம் வந்துட்டு நான் தப்பிச்சிருக்கேன். ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் நான் வந்து தப்பிச்சிருக்கேங்க. இந்த நைவேத்தியம் நம்ம வைக்கிறோம் இல்லையா அந்த பூஜை அறையில், அது நம்ம கூட சமைக்கக்கூடிய சாப்பாடாக கூட இருக்கலாம். கொஞ்சம் வெள்ளை சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரை, ஒரு துளி சர்க்கரை வச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். இல்லை கற்கண்டு அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதோ பேரிச்சம்பழம் இல்லை எந்த ஒரு பழம் இருந்தால் கூட சரி, ஏதோ ஒன்று வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த வேலையில் பார்க்க ஆரம்பிங்களேன். அப்புறம் வந்துட்டு பெண்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் நெற்றி வகுட்டில் இத்தனோன்னாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் குங்குமம் அப்படியே வந்துட்டு வச்சுட்டு நீங்கள் அடுத்தடுத்து வேலையை பாருங்கள். உங்களை பார்க்கவே ஒரு மகாலட்சுமி மாதிரி இருக்கும். நீங்கள் கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் உருவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாலே ஒரு தெய்வீக சக்தி இருக்கும். மற்றவர்கள் பார்க்கும்போதும் பாருங்களேன், உங்களை பார்த்த உடனேயே உங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட சட்டுன்னு விலகி போயிடுவாங்க. இவங்கக்கிட்ட நம்ம வந்துட்டு ஏதோ ஒரு தெய்வ சக்தி இருக்கிற மாதிரி இருக்குது, இவங்களை வந்துட்டு நம்ம எந்த விதத்திலும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. அடுத்து வந்துட்டு இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டை வந்துட்டு உதறி விரிக்க மாட்டாங்க, தட்டி விரிக்க மாட்டாங்க. அந்த காலத்துலேருந்தே வந்து நம்ம முன்னோர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா, தூங்கி எந்திரிச்சோடனே பாயை உதறி எடுத்து சுற்றி வச்சுருவாங்க. பெட்ஷீட்டாக இருந்தாலும் சரி, கட்டில் விரிச்சிருக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்து உதறி விட்டுட்டு விரித்து வச்சுருவாங்க. சரி, மெத்தை விரிப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் டெய்லி எங்களால் உதற முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு துணியை வச்சு கூட அந்த இருக்க தூசிகளை வந்து தட்டி விட்டுட்டு நல்லா நீட்டாக விரித்து வச்சுட்டு அதுக்கு பின்னாடி எந்திரிக்கணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது எதனால் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்கன்னா, பீடை வந்துட்டு வீட்டில் இருக்கும், நம்ம தூங்கி எந்திரிச்ச பின்னாடி அது வந்துட்டு வெளியில் போகணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு பெட்டை உதறி விரிக்கணும். விரித்தாதான் அந்த வீட்டில் வந்துட்டு அந்த கெட்ட சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து வீட்டை விட்டு வெளியே போகும். அப்படி இல்லாமல் நம்ம அப்படியே வச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க, அந்த நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீடு ஃபுல்லாக நிறைஞ்சு நம்மளுக்கு வந்துட்டு தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத மனக்கசப்புகள், தேவையில்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து வரக்கூடுங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் காலைல நம்ம எந்திரிச்சு பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது அந்த பெட்டை வந்து சரி பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கு பின்னாடி எந்திரிச்சு வர்றது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வருது, மனவேதனைகள், மன கஷ்டங்கள் வருது. நம்ம காலைல எந்திரிக்கும் போதே இன்றைக்கி என்னென்ன பிரச்சனையெல்லாம் நம்மளை படுத்தி வைக்க காத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை சுற்றி போயிடும். கடன் பிரச்சனைகள், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமே, அது கட்டணுமே, இது கட்டணுமே, நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்துட்டு மனவேதனையில் இருக்கிறோம், நம்மளால் இதிலேருந்து மீண்டு வர முடியலையே அப்படின்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா. நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். காலையில் எந்திரிங்க, குளிங்க. அதான் சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சிட்டா இதெல்லாம் சாத்தியந்தாங்க. குளிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு பூஜை பண்ணுங்கள். பூஜைன்றது ஒன்றுமே இல்லைங்க.
வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு சின்ன சின்ன சிலைகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கழுவிட்டு அவங்களுக்கு முடிஞ்சால் சந்தன குங்குமம் தொட்டு வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா சும்மா கழுவிட்டு வச்சுட்டு கூட நீங்கள் எதோ பூக்கள் இருந்தால் வைக்கலாம். அது இல்லை அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, வெள்ளி செவ்வாய்க்கு கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு விளக்கேற்றி வச்சு சாமியை கும்பிட்டுட்டு அடுத்து வந்து டக்குன்னு போயிட்டு நீங்கள் கிச்சனில் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாங்க. பூஜைன்றது ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்க, பெரிய கஷ்டமான வேலை, தீபத்துவம் ஏதாச்சும் பத்தியை பொருத்தி வச்சு சாமியை காட்டிட்டு நீங்கள் வந்துட்டு போய் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிலர் வந்துட்டு ஐயோ இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் என்னால் காலைல செய்ய முடியாது, இதெல்லாம் வந்து நம்ம சோம்பேறித்தனத்துக்கு நாமளே கொடுக்குற ஒரு விஷயங்க. அதனால் பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் அடுத்தடுத்த கட்டங்களில் வந்துட்டு நல்ல உயர்நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களோட கஷ்டங்கள் இருக்கடம் தெரியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் வருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செஞ்சு பார்த்துட்டு இல்லை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா ஏற்கனவே இந்த கமெண்ட்டில் வந்துட்டு தெரியப்படுத்துங்க. நிறைய பேருக்கு இது வந்துட்டு மோட்டிவேஷனாக இருக்கலாம்.